ஹாய் நண்பா நண்பீஸ், நடுத்தர மக்களின் சொந்த வீடு கனவு நனவாக ஒரு சூப்பரான விஷயம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அது என்ன விஷயம் எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். நடுத்தர வர்க்க மக்களுடைய சொந்த வீடு கனவு நனவாக வேண்டும்ட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. பல கட்டுமான திட்டங்கள் பணம் இல்லாமல் நிறுத்தப்பட்டிருக்கான். சில பில்டர்கள் பார்த்தீங்கன்னா மக்களுடைய சேமிப்பை வந்து ஏமாற்றியிருக்காங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபுல் சேமிப்பையும் வந்து வீடு கட்டுவதற்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் சில பில்டர்கள் பார்த்தீங்கன்னா மக்களோட சேமிப்பை ஏமாற்றியிருக்காங்க. இதனால் பல வீடு வாங்கியவர்கள் பார்த்தீங்கன்னா இரட்டை சுமை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேங்க் இஎம்ஐ ஸ்டார்ட் ஆகிருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருந்தாங்கன்னா வாடகை பணமும் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ வீடு கட்ட முடியாமல் போச்சுன்னா மக்களின் கனவு பார்த்தீங்கன்னா நொறுங்கி விடுது. அதை தடுப்பதற்காக புத்துயிர் நிதி அமைக்க வேண்டும்ட்டு உச்சநீதிமன்றம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. தேசிய சொத்து மறுகூட்டமைப்பு கம்பெனி மாதிரி புது அமைப்பை வந்து உருவாக்க பரிசீலிக்க வேண்டும்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க. விற்கப்படாத வீடுகளை வந்து PM வீடு திட்டத்தில் பயன்படுத்தலாம் சொல்லியிருக்காங்க. தேவையெனில் அவை வந்து அரசு குவார்ட்டர்ஸாக மாற்றலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுவாமி திட்ட நிதி அஃபோர்டபுள் ஹவுசிங் நீடிக்க வேண்டும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தின் விதிகள்லாம் நாடு முழுவதும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் சொல்கிறாங்க. ஒரே மாதிரி அமல்படுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு 3 மாதத்தில் இது விஷயமா அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. நடுத்தர மக்களுடைய ஒரு மிகப்பெரிய கனவை பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு வீடு கட்டி குடியேறணும். இந்த கனவை நனவாக்க அவங்க வந்து வாழ்நாள் முழுக்கம் பார்த்தீங்கன்னா சேமிக்க வேண்டியிருக்கு. அப்படி சிறுக சிறுக பாடுபட்டு சேர்த்த பணத்தை பெற்று வீட்டை கட்டித்தராமல் சில பில்டர்கள் பார்த்தீங்கன்னா ஏமாற்றி வருவது நாடு முழுக்குமே நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் சுப்ரீம் கோர்ட் பார்த்தீங்கன்னா இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. சொந்தமாக வீடு இல்லாதவங்களாகட்டும், இல்லை சொந்தமாக வீடு கட்ட ட்ரை பண்ணுறவங்களாகட்டும், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.